நிவாரணப் பணிகளில் திமுக அரசு சிறப்பாக செயல்பட்டுள்ளதாக மத்திய அரசு பாராட்டியது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், பாஜகவுடன் திமுக ரகசிய உறவில் உள்ளதாக விமர்சித்துள்ளார். சென்னையில் அவர் செய்தியாளர்களுக்கு பேசிய போது தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
பொதுவா வந்து மத்திய குழு வந்ததுன்னா அவங்க வந்து ஆய்வு அறிக்கை வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த தடவை விசேஷமா வந்து இன்னைக்கு வந்து வெள்ள நிவாரண தடுப்பு நடவடிக்கை, வெள்ள நடவடிக்கை எல்லாம், இந்த மழைக்கால இந்த போர்க்கால நடவடிக்கை எல்லாம் சிறப்பா செயல்பட்டதுன்னு சொல்றாங்கன்னா அங்கதான் சந்தேகம் இருக்கு. ஏன்னா ஒரு பிஜேபியோட ஒரு பாத்தீங்கன்னா பிஜேபி எங்கேயாவது ஒரு கல ஆய்வுல எங்கேயாவது இருந்தாங்களா சொல்லுங்க. நீங்க அங்கதான் பாத்தீங்கன்னா அந்த நிலப்படையோட உத்தரவின் பேர்ல இன்னைக்கு இந்த மாவட்டங்கள்ல மழை பாதித்த மாவட்டம் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம் பரவலா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரிகள் களப்பணியாற்றி நிவாரண பணியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால இயன்றதை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா பிஜேபி எங்கேயாவது வேலை செஞ்சா பாத்தீங்களா, ஏதாவது விமர்சனம் பண்ணாங்களா? ஆட்சியை விமர்சனம் செய்யலையே. அப்ப விமர்சனம் செய்யலன்றது என்ன தெரியுது? ஒரு பலத்த சந்தேகம், அப்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் பிஜேபிக்கும் திமுகவுக்கும். அதான் சொல்றேன், புரிதெல்லாம் ரகசிய உறவு, அது வந்து வெளிப்படையா தெரியுது. அதனால மத்தியில இருக்கிறவங்க சொல்லாம மாநில குழு வந்து இந்த வார்த்தையை வந்து வாய் உதிர்த்திருக்க மாட்டாங்க. ஆனா மத்தியில இருக்கிறவங்க சொல்லிதான் இந்த மாதிரி வந்து வெள்ளை நடவடிக்கை சிறப்பா செயல்பட்டு தமிழக அரசு சொல்றாங்கன்னா அப்ப யாருடைய வாய்ஸ் இது? சென்ட்ரல் கவர்மெண்ட் வாய்ஸே இவங்க பிரதிபலிச்சிருக்காங்க. அப்ப central government, BJP government, BJP அப்ப திமுகவோட ஒத்து போகுது, திமுகவோட பிஜேபியோட திமுக ஒத்து போறாங்க. இதுதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா திரு அண்ணாமலை எல்லாத்துக்கும் வாய் பேசுவது அவ்வளவு தூரம் வந்து இந்த ஆட்சியில அவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஏதாவது மக்களோட இந்த கஷ்டத்தை வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தினாரா? ஒன்னும் வெளிப்படுத்தலையே, சும்மா வாய் முடியா இருக்காங்க, அவ்வளவுதான் பிஜேபி. அப்ப என்ன, இப்போ ஆட்சிக்கு வந்து ஒத்து ஊதி ஒரு ரகசிய உறவு திமுக வச்சுக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு நாட்டு மக்கள்லாம், இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் நினைக்கிறாங்க.